இப்பொழுது தனது சிற்றுரை வழங்க கவிஞர் எழுத்தாளர் முத்துராசா குமார் அவர்களை அழைக்கிறேன். சிற்றுரை.
நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் ரொம்ப சுருக்கமாக முடிச்சிடுறேன். விருதாளர் லோகேஷ், அப்புறம் இறுதி பட்டியலில் இருந்த அதிரூபன், அதே பட்டியலில் இருந்த மற்ற படைப்புகள் படைப்பாளர்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். கங்கு நாவலும் ஈத்து சிறுகதை தொகுப்பும் பட்டியலில் இருந்தது. அது குறித்து பேசிய எழுத்தாளர் சரவணன் சந்திரன், கவிஞர் வேல்கண்ணன், கவிதைகள் குறித்து பேசிய நீர்ச்சுழி பிடிமண் கவிதைகள் குறித்து பேசிய கவிஞர் வெயில், எல்லோருக்குமே மனமார்ந்த நன்றிகள். நிறைய கோணங்கள் கிடச்சது. மூன்று படைப்பாளர்களுமே என்னுடைய படைப்புகளை முன் வச்சு பேசின கருத்துக்கள், விமர்சனங்கள் எல்லாமே என்னுடைய படைப்பவே நான் திரும்பி பார்க்குறதுக்கு அப்புறம் நிறைய கோணங்கள் கிடச்சிது. வந்திருந்த நண்பர்கள் எல்லா பேருக்குமே நன்றி. சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய வாசிப்பு குறைபாடாக கூட அது இருக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த ஒரு இலக்கியத்திலுமே பெருமளவு பதியப்படாத அந்த ஒரு மதுரை நகரத்திலேருந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய அந்த புறநகர் கிராமங்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் என்னுடைய கவிதைகளில், கதைகளில், கங்கு நாவலில் வந்துட்டு இடம்பெற்றிருக்கிறாங்க. அதில் நிறையா பேர் மாண்டு போயிருக்கிறாங்க, நிறையா பேர் இன்னும் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மனிதர்கள் எல்லா பேருமே நான் இந்த நேரத்தில் நினச்சிக்கிறேன். ஏன் இதெல்லாம் எழுதணும்? அந்த மனிதர்கள், அவங்களுடைய பாடுகள், வாழ்வியல், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு பல்லுயிர் தன்மை அதுக்குள்ளே எல்லாருமே அடங்கிரும்னு நினைக்கிறேன். அந்த மனிதர்கள் அல்லாத உயிரினங்களும் அதுக்குள்ளே அடங்கிரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஏன் நம்ம இந்த இலக்கியத்தில் பதிவு செய்யணும்னு நான் நினச்சேன்னா, ஒரு வித உரையாடல் தான். பக்கத்தில் இருக்க மனுஷங்களுடைய இல்லை சமூகத்துக்கூடயோ ஒரு சின்ன உரையாடலை இதன் வழியாக நம்ம நிகழ்த்தலாம். அதன் வழியாக நம்ம இன்னும் சில விஷயங்களை கற்றுக்கறலாம். நம்ம கற்றுக்கிட்டு இருந்த சில விஷயத்தை இன்னும் உடச்சி புது விஷயத்தை கற்றுக்கறலாம். ஒரு மனிதத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் தான் நான் தொடர்ச்சியாக வேலை செஞ்சிட்ருக்கேன். இந்த நிகழ்வும் இந்த கலந்துரையாடல்களுமே அடுத்தடுத்து நான் வேலை செய்யக்கூடிய கலை இலக்கிய வடிவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி தான் நான் சொல்ல முடியும். குறிப்பாக நரணனுக்கு ரொம்ப நன்றி. நான் என்னுடைய 3 கவிதை தொகுப்புகள், அந்த பிடிமண், நீர்ச்சுழி, கழுமரம், ஈத்து சிறுகதை தொகுப்பு, கங்கு நாவல், இந்த படைப்பு மனநிலையை தக்க வைக்கிறதுக்கு நிறையா விஷயங்களை வந்துட்டு நரணனை வந்துட்டு ஒரு திறப்புகளை திறந்து விட்டுருக்கிறாரு. இந்த நேரத்தில் ரொம்ப மனமார்ந்த நன்றி. இந்த படைப்புகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஏதோ ஒரு விதத்தில் யாராலையோ ஒடுக்கப்பட்டு இல்லை அடிக்கப்பட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய ஒப்பாரிகளில் வந்துட்டு அவங்களோட தொண்டைகள் எல்லாமே நீர் வற்றி கம்மி போயிருக்கக்கூடிய அந்த தருணத்தில், அவங்க கையாலாகாத தனிமையாக நிற்கக்கூடிய அந்த தன்மையில் அவங்க நிர்கதியாக நிற்கலாம், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நிற்கலாம். அவங்களுடைய உடல்களும் உள்ளமும் அறுபட்டு துடி துடிச்சிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய சிறிய அந்த கலை இலக்கிய வேலை வந்துட்டு அந்த அந்த நாடி துடிச்சிட்டு இருக்க நாடி மேலே கை வச்சு அது அடங்கிருச்சா, இல்லை இன்னும் கொஞ்சோன்னு இருக்கா, இல்லை அந்த நாடியை இன்னும் உயிர்ப்பிக்க என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சதான் அந்த படைப்புகள் எல்லாமே. இன்னுமே அந்த பணியை நான் சிறப்பாக செய்வேன் நம்புகிறேன். உங்களுடைய வாசிப்பு, கருத்து, விமர்சனங்கள் எல்லாமே அதுக்கு வலு சேர்த்துருக்கு. கண்டிப்பாக அடுத்தது ஒரு படைப்பில் நிச்சயமாக நம்ம சந்திக்கலாம். வந்திருந்த நண்பர்கள் எல்லா பேருக்குமே ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.